வணக்கம், காலை வணக்கம், மதிய வணக்கம், மாலை வணக்கம் அனைவருக்கும். ஸோ நேத்திக்கு வந்து நம்ம பாடி பார்ட்ஸ் பற்றி பார்த்தோம். ஸோ அதையே தொடர்ந்து இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். நம் உடல் உறுப்புகள் தொடர்கிறது. இப்போ இங்கே பாருங்கள், ஆங்கிள், ANKLE, ankle. So இதில் போட்டிருக்குது ஆங்கிள்னு போட்டிருக்கு, அப்படி படிக்கக்கூடாது. இது கா, கே போட்டிருக்கிறதுனால கா, ஆங்கிள். ஸோ கணுக்கால் அப்படின்னா ஆங்கிள். பேக். ஸோ இதில் பேக்குன்னு போட்டிருக்கிறதும் அதே மாதிரி படிக்கக்கூடாது. பேக், பேக், பேக்குன்னா முதுகு. பிளட். ஸோ பிளட்டுன்னு படிக்கக்கூடாது, பிளட் ரத்தம். போன். ஸோ இது வந்து போ போட்டிருந்தா கூட வந்து பி போட்டிருக்கிறதுனால போ சவுண்டு கொடுக்கணும். பி போட்டிருந்தா போ சவுண்டு கொடுக்கணும், சாஃப்டானது, சரிங்களா? போன் எலும்பு. So ankle, back, blood, bone. Ankle, back, blood, bone. நீங்கள் வந்து பின்னாடி சொல்லி பார்க்கணும். இது நான் சொல்ல சொல்ல நீங்கள் பின்னாடி சொல்லி பார்த்தா தான் உங்களுக்கு வந்து வார்த்தை வந்து பழகும். அப்போ நீங்கள் பேசணுன்னும் போது டக்குன்னு உங்களுக்கு வாயில் வார்த்தைகள் வரும். நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் பழகலைன்னு சொன்னால் பேசுகிறதுக்கு வாய் எடுக்கும்போது நம்மளுடைய வாயிலிருந்து வார்த்தைகள் ஆங்கிலத்தில் வர்றது கஷ்டமாக இருக்கும். So breath, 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 breath. ப்ரீத்துன்னு சொல்லக்கூடாது. ப்ரீத்னா இன்னொரு ஈ வரணும் கடைசியில். அப்படி ஈ வந்துச்சுன்னா மூச்சு விடுறது, அது வந்து ஒரு வினை செயல் ஆகிடும், வேர்ப் ஆகிடும். பட் இங்கே வந்து பிரெத்துன்றது வந்து ஒரு நவுன், இது ஒரு நம்மளுடைய மூச்சு பற்றி சொல்கிறோம். ஸோ அதனால் இதுக்கு வந்து பிரெத், பிரெத். அண்ட் then அடுத்தது பாருங்கள், பவல். ஸோ பவல்னு சொல்லக்கூடாது, பவல்னு சொல்லக்கூடாது, பவல். ஏன்? ஸோ BOW வந்து பாவ், லைக் பாவ்னா வணங்குறது, பாவ். அண்ட் then L, அந்த ஈயை சொல்லக்கூடாது, bowel. BOWEL, bowel, குடல், பவல். ஸோ அடுத்தது பாருங்கள், elbow, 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 முழங்கை. Hair, hair. So it's like R வந்து ரொம்ப சொல்லக்கூடாது, ஹேர் அப்படி சொல்லக்கூடாது. Hair, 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 முடி. ஹார்ட், ஹார்ட், ஹார்ட் எல்லாருக்குமே தெரியும். ஹார்ட் இப்போ ஹார்ட்டுன்னு சொல்ல போகிறது இல்லை, சரிங்களா? ஸோ அந்த ஆறும் கடைசியில் இருக்க ஆறும் சாஃப்டாக இருக்கணும், மெல்லினமாக இருக்கணும். டீயும் மிருதுவாக இருக்கணும், மெல்லினமாக இருக்கணும். ஹார்ட் எப்படி இதயம் வந்து எப்படி ரொம்ப மிருதுவானதோ மெல்லினமானதோ அதே மாதிரி, ஆனால் ஹார்ட் வந்து ஸ்ட்ராங்கானது நம்மளுக்கு. அது ஏதான ஒன்று நடந்துச்சுன்னா வந்து நம்மளுக்கு ஒரு என்ன சொல்கிறது, சாஃப்டான ஹார்ட்டு சொல்லுவோம். அந்த மாதிரி உணர்வுகளை பொறுத்த வரைக்கும் சாஃப்டாக இருக்கும். ஆனால் பலமான இருதயம் எல்லாருக்கும் இருக்கணும், சரிங்களா? Heart. So HEART, heart. HEART, heart. இதயம் நல்லெண்ணெய் இருக்கிறதுனால எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அடுத்தது பாருங்கள், இதில் கேல துவங்குது. ஆனால் கேக்கு வந்து உச்சரிப்பு கிடையாது. கிணின்னு சொல்லக்கூடாது. நீ, லைக் நீ, NEE மாதிரி தான். ஆனால் எழுதும்போது கேவோடு எழுதணும். நீ. ஓகே, நீனா வந்து முழங்கால் அல்லது முழங்கால் அதில் முட்டியும் சொல்லலாம் இல்லையா? முழங்கால் முட்டி. ஸோ நீ, KNEE, நீ. அடுத்தது பாருங்கள், இது மசில்ஸ். மசில்ஸ், மஸ்கிள்ஸ்ன்னு சொல்லக்கூடாது. நிறைய பேர் சொல்லுவாங்க மஸ்கிள்ஸ்னு, ஏன்னா அங்கே சி இருக்குது இல்லையா? அதனால் அந்த சியை விட்டுறணும் நம்ம. MUS, மஸ் இல்ஸ், இல்ஸ். அந்த LES வந்து இல்ஸ், மசில்ஸ். ஸோ இதில் நிறைய எழுத்துக்கள் வந்து இங்கிலீஷ்லேயும் வந்து நம்ம வந்து உச்சரிக்க மாட்டோம். இப்போ நாலேஜ் எடுத்துக்கிட்டிங்கன்னா கேவை விட்டுருவோம். சைக்காலஜி எடுத்தால் பிஏ விட்டுருவோம், பிஏ ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டோம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கற்றுக்கணும், சரிங்களா? மசில்ஸ் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் ஏற்கனவே, இருந்தாலும் நான் உங்களுக்கு நினைவுறுத்துகிறேன். So muscles, MUSCLES, muscles அப்படின்னா தசைகள். ஓகே, சதைகளும் சொல்லலாம், தசைகளும் சொல்லலாம் இல்லையா? பாம், இதில் பாமில் பாருங்கள், எல்லாருக்கும் பாம் ட்ரீ தெரியும் இல்லையா? பனைமரம் தெரியும். அது மாதிரி தான் பாம். அந்த எல் வந்து நம்ம உச்சரிக்க மாட்டோம். PALMல வந்து PAM, bomb, அவ்வளோதான் சொல்லுவோம். எல்லை சொல்ல மாட்டோம் இல்லையா? பாம் ஆயில் எதுலேருந்து வருதோ அதை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு சொல்ல முடியும். கை, உள்ளங்கை வந்து பாம். அடுத்தது பாருங்கள், பல்ஸ், PULSE, pulse. பல்ஸுன்றது நம்ம நாடி பிடிச்சு பார்க்குறோம் இல்லையா? ஸோ அந்த இருதயம் நம்மளுக்கு ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை தூரம் துடிக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா? லப் டப் லப் டப்னு இயங்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த லப் டப் லப் டப் தான் வந்து அந்த பல்ஸாக இருக்குது, சரிங்களா? ஸோ PULSE, pulse அப்படின்னா வந்து நாடி. இந்த பல்ஸு சொல்லும்போதே இதுக்கு இன்னொரு பொருளும் இருக்குது பல்ஸுக்கு. என்னென்னா அந்த பருப்பு வகைகள் இருக்குது இல்லையா, அதுக்கும் சொல்லுவாங்க பல்சஸ்ன்னு சொல்லுவாங்க. துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதுக்கும் பல்சஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அந்த வரிக்கு பொறுத்த மாதிரி அதோட அர்த்தத்தை நீங்கள் எழுதணும். பல்ஸ். அடுத்தது பாருங்கள், ஸ்கின். ஸ்கின். ஸோ ஸ்கின்னு சொல்லக்கூடாது, SKIN skin. Skin, SKIN skin, தோல். டியர்ஸ். அடுத்தது பாருங்கள், tears. So TEARS tears, TEARS tears அப்படின்னா கண்ணீர் இல்லையா. இதையே வந்து டேர்னு சொல்லுவாங்க. இதே ஸ்பெல்லிங் தான் இருக்கும். Tear, I am going to tear the paper. அதுக்கு ப்ரொனவுன்சியேஷன் உச்சரிப்பு வந்து வேறு வேறு மாதிரி சொல்லுவோம். டேர்னா கிழிச்சு போடுறது, டியர்னா வந்து கண்ணீர் விடுறது. ஆனால் ஸ்பெல்லிங் வந்து ரெண்டுத்துக்கும் சேமாக தான் இருக்குது. ஸோ நம்ம இந்த இடத்துல டியர்ஸ் கண்ணீரை பற்றி பேசுகிறோம், டேரிங்கை பற்றி நம்ம பேசலை, சரிங்களா? ஓகே, இதெல்லாம் வந்து நீங்கள் நல்லா படிச்சுக்கிட்டே வாங்க. சொன்ன மாதிரி வாய் விட்டு படிச்சுக்கிட்டே வாங்க. தினமும் வந்து வாய் விட்டு படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்ல பழக்கமாகும். ஸோ வணக்கம், மீண்டும் சந்திப்போம். Bye everyone, see you soon, bye.